இப்போ இவர் ஆட்சி ஆண்டு என்ன பண்ணிட்டாரு? இனிமே அவர் ஆட்சி ஆண்டு என்ன பண்ண போறாரு? எல்லா பெண்களும் காரி முயிறாங்க, அவருக்கு தெரியாதா? எல்லாரும் தானே முடிஞ்சிட்டு இருக்காங்க. நாங்களா கேட்டோன்னு ஓ கரெக்டான டைமுக்கு பஸ் வருதா? எல்லாம் ஒரு கரெக்டான டைமுக்கு எது வருதுன்னா ஒயின் ஷாப்ல இருந்து சரக்கு தான் வருது, வேற எதுவுமே வரல. எதுக்கு அவர் வரணும் திரும்பி? அவரு சொல்லுவார் மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவர் இறங்க தெரு தெருவா பார்த்தாரா? அப்படியேப்பட்ட யூனிவர்சிட்டிலே பாதுகாப்பு இல்லாம தான் எல்லாம் பண்ணாங்க. இவர் எப்படி ரோட்ல போற பொண்ணுங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாரு? இதே ஆட்சியை நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்குதுங்க. எப்படிங்க இதே ஆட்சி எப்படி வந்தால் நல்லா இருப்பாங்க? நல்லா இருக்க மாட்டாங்க. மக்களே நல்லா இருக்க மாட்டாங்க. மக்கள் இதுக்கப்புறம் ஓட்டு போட்டால் தானே இவங்க வருவாங்க, போட மாட்டாங்க. அது ஒரு annamalai வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். annamalai தான் இன்னைக்கு தேவை tamilnadu அரசியலுக்கு. annamalai தான் தேவை. வேற யாரும் யார் வந்தாலும் வேலை ஆகாது. annamalaiன்னு பேரை கேட்டாலே அங்கங்கே வேலை நடக்குது, சூப்பராக நடக்குது வேலை. annamalaiயோட செயல்பாடை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. annamalaiயோட இன்னைக்கு வந்து annamalaiயோட செயல்பாடு மாதிரி தான் தேவை. புதுசாக வந்து விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவரால் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ண முடியல. அந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப இந்த டிஎம்கே ஆட்சி எதிர்த்து ஊழலை கொண்டு வரதுலேருந்து நம்ம எல்லாத்தையும் கொண்டு வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா annamalai தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு யோசிக்கிற திறன் கூட கிடையாது. இது வந்து ஐபிஎஸ் மூளை, எந்த இடத்துல எதை பண்ணால் எல்லாத்தையும் பிடிக்கலாம் அந்த அளவுக்கு எல்லாரையும் போட்டு annamalai பேரை கேட்டாலே பயப்படுற அளவுக்கு வச்சிருக்காரு. இந்த மாதிரி யாருமே பண்ணலையே, எந்த அரசியல்வாதியுமே எந்த தலைவருமே பண்ணலையே. இந்த மாதிரி தலைவர் பண்ணாத தானே இவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்னத்தை பண்ண போறாரு? அவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவர் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கே இறங்கி அவரால் பண்ண முடியாதவர் அவர் எப்படி ஆட்சி அமைப்பார்? ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு annamalaiக்கு இருக்கிறது இல்லை, அவருக்கு இல்லைங்க. அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, அவர் நடிக்க தான் தெரியும். நம் annamalaiக்கு வந்து ரியல் ஹீரோ இவர். அவர் வந்து நடிக்கிறதுக்காக தான் அவர் இருக்காரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதோட டிஎம்கேவால எதிர்த்து அரசியல் பண்ணணும்னா இன்னைக்கு annamalaiயால மட்டும்தான் முடியும். எடப்பாடியாலே முடியாது. எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருந்து என்ன பண்ணிட்டாரு? இத்தனை வருஷமா எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாரு? ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. மீதி தவிர எதுவுமே பண்ணலையே அவர். எதிர்கட்சின்ற இடத்துல அவர் இல்லாம தானே இருக்காரு. கலைஞர் பேர்ல பண்றதுக்கு அவங்க அப்பா வீட்டு காசு தான் பண்றாரு. அவர் மட்டும் எல்லாருமே அவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்பாரு. மக்கள் கேட்க மாட்டாங்களா? என்ன மக்கள் பணம் தானே, அவர் பேர் எதுக்கு வைக்கணும்? இவங்க மட்டும் தான் தலைவர் இருக்காங்களா? இதுக்கு முன்னாடி போராடின தலைவர்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா? அவங்க பேர்லாம் வைக்கலாமே. ஒன்று பெரியார் பேர் வைப்பாங்க, இல்லை கலைஞர் பேர் வைப்பாங்க. இவங்க மட்டும் தான் இந்த தமிழ்நாட்டை ஆடினாங்க. இது நல்லா பண்ணாங்களா? இல்லையே. annamalai வந்தால் தாங்க மாற்றமே வரும். அதை தவிர மீதி யார் வந்தாலும் மாற்றம் இல்லை. விஜயும் அதே மாதிரி தான். அவங்க திராவிடத்தை பற்றி பேசி தான் அவரும் வராரு. அவங்க வந்து அவங்களே ஆட்சி தான் அவரும் நடத்த போகிறாரு. அவர் வரமாட்டாருங்க, annamalai தான் வருவார் அடுத்தது. கண்டிப்பாக மாற்றம். அவர் வந்ததால தானே தமிழ்நாட்டில் இப்போ மாற்றமாக இருக்குது. இன்னைக்கு அரசியல்வாதிங்க annamalai பேரை கேட்டாலே பயப்படுறாங்கன்னா மாற்றம் தானே. நோட்டா கூட போட்டி போடுற கட்சி சொன்னாங்க. இன்னைக்கு பிஜேபி இல்லைன்னா எந்த ஒரு அரசியலும் இல்லாத மாதிரி தானே இருக்குது. அதுக்கு அவர் தானே கொண்டு வந்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.